தமிழ் தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உரையன். அதாவது இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் மீதும் அவரை பாதுகாக்க வந்த பவுன்சர்கள் மீதும் 3 பிரிவினைக்கு கீழே வழக்கு பதிவு பண்ண பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு பதிவு பண்ண நபர் பொய்யான நபர்ன்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். விஜய் வந்து உண்மையிலே குற்றவாளியா? விஜய் பண்ணது உண்மையிலே தப்பா? இல்ல விஜய அவதூறு பரப்புறதுக்காண்டி சில அரசியல் கட்சிகள் இந்த மாதிரி பண்ணாங்களா அப்படின்றத இந்த காணொலியில முழுக்க முழுக்க நம்ம பேச போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். அதாவது கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக ஆகஸ்ட் 22ஆம் தேதி மதுரையில தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் மாநில மாநாடு மாபெரும் மாநாடாக நடைபெற்றது. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாநாட்டுல நடிகர் விஜய் அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இந்த ரேம்பாக் மேடையில் நடந்து வந்துட்டு இருக்கும் பொழுது ரசிகர்கள் என்னும் தொண்டர்கள் அவரை பக்கத்துல போய் நெருக்கமா நம்ம போய் பார்த்துடலாம், அவரை நம்ம தொட்டுடலாம், அவர்கிட்ட நம்ம போய் பேசிடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ரொம்ப ஆசையோட இங்க இருந்து அந்த கம்பிகள் எல்லாம் தாண்டி அந்த மேடையில போறத நம்ம பாக்குறோம். அப்ப அந்த விஜயின் பாதுகாவலர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவர்களை தள்ளி விட்டு மிதிச்சு வந்து தூக்கி வீசப்படுறது, இதெல்லாம் நம்ம எல்லா காணொலியில நம்ம பாக்குறோம். இதெல்லாம் வந்து அவர்கள் ரசிகர்கள் ஏற்றாலும், ஆனா இதெல்லாம் தப்புதான். ரசிகர்கள் ஏற்கிறாங்க, அதுல ஒரு நபரை வந்து தூக்கி வீசுறாங்க. அந்த நபர் வந்து நான் சொல்றேன் என்ன இதெல்லாம் நான் என்னதான் தூக்கி வீசினாப்புல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தளபதி விஜய் அவர்களே அவதூறு பரப்பாதீங்க, நான் நல்லா சுகமா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் காணொலி கொடுக்குறாப்புல. இன்னொரு நபர் என்ன பண்றாருன்னா, என்ன தூக்கி வீசினாப்புல, நான் எனக்கு வந்து கை முறிவு ஏற்பட்டிருக்கு மற்றும் நெஞ்சு போன்ற உள்காயங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற பேர்ல விஜய் முதல் குற்றவாளியாக வைத்து விஜயினுடைய பாதுகாவலர்கள் அந்த 10 பேர் மொத்தம் 11 பேர் மேல 3 பிரிவினைக்கு கீழே வழக்கு பதிவு பண்றாங்க. அப்ப இவரு ஒருத்தவர் பொய்யா வழக்கு பதிவு பண்றாரு. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது விஜய் மேல தப்பு இருக்கா இல்லையா, இல்ல அந்த பாதுகாவலர்கள் மீது தவறு இருக்கா என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் மீது முழுக்க முழுக்க தவறு இருக்குன்னு தான் என்ன கேட்டா நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாநாடோ இல்ல ஒரு பொதுக்கூட்டமோ நடக்கும் பொழுது ஒரு 50க்கும் மேற்பட்ட ஒரு கூட்டங்களை மக்களை கூட்டும் பொழுது அந்த இடத்துல மக்களுக்கு வரக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு பாதுகாப்பா நம்ம கொண்டு போகணும், அவங்களை எப்படி வழி நடத்தணும்ன்றத நம்ம அதை வந்து ஒவ்வொரு விஷயமா தெரிஞ்சுதான் நம்ம பண்ணணும். ஆனா இவ்வளவு பெரிய லட்சக்கணக்கான பேர் வரக்கூடிய மாநாட்டுல அவர்கள் வந்து இருக்கிறதுக்கு நாற்காலி போட்ட விஜய் அவர்களுக்கு அவர்கள் மீது வெயில் படாமல், வெயில் அவங்க தாக்கத்தினால அவங்களுக்கு எந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்னு யோசிக்காம இருந்த விஜய் மீது மிகப்பெரிய தவறு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, 10 மணில இருந்து அந்த 1 மணி டயத்துலதான் வெயில் தாக்கம் அதிகமாயிருச்சு. அந்த தாக்கத்துல நிறைய பேர் மயக்கம் போட்டு கீழே வந்துட்டாங்க. என்னதான் வந்துட்டு அவசரத்துக்கு மருத்துவர்கள் இருந்தாலுமே அந்த அந்த வந்து பாதிப்புனால 3 பேர் இறந்து போயிருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு விஜய் தான் பொறுப்பாப்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கு எந்த அளவுல பாதுகாப்பு கொடுக்கணுமோ அந்த அளவுல கொடுக்கல. அது அவர் பண்ண, அதாவது அவர் தன்னுடைய சுயநலத்துக்காக மேல வந்து நம்ம டென்ட் மாதிரி போட்டோம்னா, அந்த பச்சை கலர் அந்த இது டென்ட் மாதிரி ஒண்ணு போட்டுட்டோம்னா இவர் வந்து மக்களை வந்து வச்சு நம்ம செல்ஃபி எடுத்து சுத்த முடியாது, நம்மளுக்கு எவ்வளவு கூட்டங்கள் வந்திருக்குன்னு தெரிய முடியாது, ட்ரோன் விட முடியாது, நம்ம கூட்டத்தை காட்ட முடியாது, நம்ம பணத்தை காட்ட முடியாது அப்படின்ற ஒரு அல்பதானமா ஒரு காரணத்துக்காக மக்களை வந்துட்டு திறந்த வழியில விட்டு வெயில் தாக்கத்தினால வந்து நிறைய பேர்த்த சாவடிச்சதுதான் மிச்சம். அதுல நம்ம குறிப்பா வந்து விஜயனுடைய பாதுகாவலர் ஆகிய அந்த பவுன்சர்கள் இவங்களுக்கெல்லாம் கொழுப்பு கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. ஆளை பாத்தீங்களா, நல்லா அந்த எருமை கிடா மாதிரி இருந்துட்டு குண்டில எத்தனை தாண்டி தள்ளி போய் கிடக்கு. இவங்களுக்கு கொஞ்சம் நஞ்சம் ஏத்தம் கிடையாது. விஜய் வராப்புல ஒருத்தவர் வந்து விஜயனுடைய அன்பு பற்றுனால வந்து விஜய்க்கு நம்ம வந்துட்டு சால்வை போடுறதுக்காண்டி போறாரு. டக்குன்னு துப்பாக்கியை தூக்கி தலையில வைக்கிறான். அன்னைக்கே அவனை காலை சேர்த்து அரைஞ்சு அவனுக்கு வழக்கு பதிவு பண்ணியிருந்து அவன் தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா இன்னைக்கு இந்த மாநாட்டுல இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. ரசிகர்களையும் தொண்டர்களையும் மதிக்க கத்திருப்பாங்க இந்த பவுன்சர்கள். இதெல்லாம் நம்ம அன்னைக்கே சும்மா விட்டனால வந்து இன்னைக்கு இந்த நிலைமைக்கு வந்து நிக்குது. இதெல்லாம் தாண்டி விஜய் மீதும் குற்றம் இருக்கு, விஜய் மீதும் தவறு இருக்கு, விஜயனுடைய பாதுகாவலரும் முழுக்க முழுக்க தவறு இருக்கு. அதே மாதிரி இந்த ரசிகர்கள் இந்த இருக்காங்களே வசூலிச்சா குஞ்சுக, இவங்க என்னதான் பேசுறது இல்ல, இவங்களை பேசுறதுக்கு நம்மளுக்கு வார்த்தை கிடையாது. ஏன்னா என்னமோ வானத்துல இருந்து கடவுள இறங்கி வந்த மாதிரி இவங்க இங்க இருந்து தாவுறேன் ஓடுறேன் வந்து அவர் காலை புடிச்சு இழுக்கிறேன். டேய், அவர் ஒரு மனுஷன் தான், மனுஷன் வந்துட்டு என்னமோ நடிச்சாப்புல கொண்டாரு. இன்னைக்கு வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிச்சு சுயநலத்துக்காண்டி வர ஒரு மனிதர்ரா. அவர் உண்மையிலேயே வந்து உங்களையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஆளா இருந்திருந்தா இவ்வளவு வெயில்ல வந்து தன்னுடைய மக்கள் வந்து கஷ்டப்படுவாங்க, வெயில் தாக்கத்தினால நிறைய பேர் பாதிப்படைவாங்க அப்படின்னு நினைச்சு மேல ஒரு டெண்டு நாள் போட்டு, ரொம்ப எல்லா இடத்துக்கும் போட வேணாம், எல்லா இடத்துக்கும் போட வேணாம், அந்த நாற்காலி போட்ட இடங்கள்ல மட்டும் டெண்டு போட்டுக்கணுமா போட்டுக்க கூடாதாங்க. இதெல்லாம் இந்த உணராத இந்த மக்கு கோஷ்டி இருக்காங்கல்ல இவங்க ரசிகர்கள், இவங்க போட்டு காலை புடிச்சு தாறுனால அவங்க புடிச்சு தூக்கி போடுறாங்க. இவங்க மீதும் வந்து குற்றம் இருக்கு, இவங்க முழுக்க முழுக்க குற்றம் இருக்கு. ஒரு வரக்கூடாது இந்த இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடை போடுறாங்க, அந்த தடை மீறி போறதுன்னா இவங்க மீதும் குற்றம் இருக்கு. அதே போல அந்த கட்சியில இருந்து ஒரு சில நபர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு எதிர்கட்சியினர் செய்யும் சதி, எதிர்கட்சியினர் எங்களது கட்சியை அவதூறு பரப்புறதுக்காக இந்த மாதிரி வழக்கெல்லாம் தொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு கட்சி ஒரு தேர்தலை கூட சந்திக்காத ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி இருக்கும்னு நினைச்சீங்கன்னா கிடையாது. ஆனா இந்த கட்சிக்கு அரசியல் எதிரிகள் இருக்கிறாங்க, அந்த அரசியல் எதிரிகள் இருக்கிறாங்க. அந்த அரசியல் எதிரிகள் வந்து இந்த மாதிரி ஒரு அல்பத்தனமான ஒரு காரணத்தை வச்சு இவங்களை அவதூறு பரப்பணுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன் கேட்டீங்கன்னா காரணம் இல்லாம இருந்தா இந்த மாதிரி ஒரு அல்ப காரணத்தை எடுக்கலாம். ஆனா இவருக்கு வழக்கு பதிவு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா அங்க ஏகப்பட்ட காரணம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் இந்த மாநாடு நடக்கும் பொழுது அந்த வெயிலுடைய தாக்கத்தினால இறந்தவர்களின் எண்ணிக்கை 3 பேரு. 3 பேரு அந்த வெயிலுடைய தாக்கத்தால இறந்து போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நபரை மட்டும்தான், அந்த கட்டப்பட்ட சட்டம் ஒரு நபரை மட்டும்தான் தூக்கி வீசப்பட்டாரான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நிறைய பேர் தூக்கி வீசுறாங்க. அதுல குறிப்பா வெள்ளை சட்டம் போட்ட ஒரு நபரை தூக்கி வீசுறத நம்ம அந்த காட்சியை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். எனவே நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து திட்டமிட்ட வழக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உண்மைதான். அது ஒண்ணு அரசியல் கட்சியா ஏதாவது எதிர்த்து ஒரு அரசியல் கட்சியா பண்ணிருக்கணும், இல்லைன்னா இந்த கட்சியிலே இவங்களே ஏதாவது ஒண்ணு பண்ணிருக்கணும். இது என்ன இறுதியா இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த தவறு குற்றம் பண்றது யாருன்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய கட்சியினுடைய படைபலத்தை காட்டுவதற்காகவும் நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய மக்களின் பாதுகாப்பை தவறிய விஜய் அவர்கள் மீதும் குற்றம் உண்டு. அதே மாதிரி விஜயை பாதுகாக்க வந்த அந்த பவுன்சர்கள் இருக்காங்கல்ல, பாதுகாவலர் நாய்கள் இருக்காங்கல்ல, இந்த பன்னி மாதிரி, இந்த நாய்கள் முழுக்க முழுக்க காரணம். இவங்களுக்கு யாரு அடிக்க உரிமை கொடுத்தா? இவங்க மீது குற்றம் இருக்கு. அதே மாதிரி இந்த தற்கூரித்தனமா, பைத்தியக்காரத்தனமா, லூசுத்தனமா வந்து பேசக்கூடிய இந்த ரசிகர்கள் வந்து தொண்டர்கள் ஒரு சில பேர் இருக்காங்க, இவங்க மீதும் குற்றம் உண்டு. எனவே இதுபோல் மக்களின் நலனை பாதுகாக்க தவறிவிட்டு தன்னுடைய நலனுக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக அரசியல் செய்யாமல் மக்களின் நலனுக்காக அரசியல் செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.